ஹலோ வீவர்ஸ், இப்போ நான் உங்களுக்கு தானிய பொரி அரிசி வறுக்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேங்க. இது வந்து உடம்புக்கு ஏற்ற சத்து கொடுக்குற பொருளை தாங்க வச்சுருக்கிறேன். அரிசி ரேஷன் அரிசி தான், இந்த குண்டு அரிசி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. கூட கடலக்காய் போடுறோம். இது ஃபோலிக் ஆசிடு, இது மாவு சத்து, இது ஃபோலிக் ஆசிடு, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து கம்புங்க. கம்பும் வறுக்கும்போது பொறி பொறியாக வரும், வாசனையாக இருக்கும். இது மாவு சத்து தான். இதெல்லாம் புரதச்சத்துங்க. இது மூக்கடலை கொஞ்சம் தேவையான அளவுக்கு. கூட கொள்ளு, கொள்ளு வறுக்கும் போதே வாசனை இருக்குங்க. கொள்ளுவும் இந்த கம்பெல்லாம் வறுக்கும் போதே சூப்பராக வாசனை வரும். நம்ம கடையில் போய் மிக்சர்லாம் வாங்கி எண்ணெயில் போடுறதெல்லாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி தானியங்களும் இந்த பருப்பு மாவுச்சத்து இந்த மாதிரிலாம் நம்ம போட்டு நமக்கு சும்மா இருக்கும்போது வறுத்து வச்சு அதுக்கு பூண்டு தட்டி போட்டு கடைசியில் மிளகாத்தூள், இந்த கருவேப்பிலை, உப்பு கொஞ்சம் சேர்த்து, மிளகாத்தூள் கொஞ்சம் எல்லாம் சேர்த்து அப்படியே காரம் சேர்த்து இது எல்லாம் கலந்து வச்சு சாப்பிட்டோம்னா மிக்சர் மாதிரியும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும். நம்ம இதுக்கு வாய்க்கு வேலை கொடுக்கறது. சும்மா இருக்கும்போது நம்ம சாப்பிடலாம். இந்த தாடை எலும்புகள்லாம் வலுப்பெறும், இந்த நரம்பெல்லாம் நல்லா வலுப்பெறுங்க, நல்லா சாப்பிடலாம். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஊர்லாங்க, ஏன்னா அடி பிடிக்காது, தீயாது. நம்ம இதில் நல்லா வறுக்கலாம். இப்போ எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுருக்குறேங்க கம்பு எல்லாத்தையும். இதை எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்குறேன். ஒன்று ஒன்றா வறுத்து எடுக்கலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக பொரிஞ்சிடும். பொறி பொறி பாருங்க, இந்த அளவுக்கு பொறி வருங்க. பொறி பொறியாக பொரியும். இந்த அளவுக்கு எடுத்தால் போதும், செவக்க எடுத்தால் போதும். இப்போ எடுத்து கொட்டிடலாம். வறுத்துக்கலாங்க. கொள்ளு வந்து நல்ல வாசனை வர அளவுக்கு வறுக்கணுங்க. எல்லாம் வறுக்கிறதுல தாங்க இருக்குது வாசனை. வைக்க முதல்ல ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஃபா ஃபாஸ்ட்டாக வச்சுருங்க, சூடு ஏறட்டும். அதுக்கப்புறமா ஸ்லோ பண்ணிக்கலாம். இது கூட படபடன்னு பொரியுங்க, வாசனையும் வரும். அந்த நேரம் தான் நம்ம இறக்கணும். இந்த கம்பும் கூட பார்த்தீங்கன்னா படபடன்னு இந்த மாதிரி பொறி வரணும். பொறி வர பொறி பொறி பொறியாக வரும்போது எடுத்துடலாம். சோளம் வந்து நிறைய படபடன்னு பொரியும், அதனால் அது நான் உடனே அது பொரிஞ்சது உடனே எடுத்துடலாம். இந்த கம்பு வந்து சிறு தானியமாக இருக்கிறதால அந்த செவந்துச்சுன்னா போதும், எடுத்துக்கணும். இப்போ இந்த கொள்ளு வறுக்கிறேன். கொள்ளு வறுக்கும் போதே அவ்வளோ வாசனை வரும். நல்லா செவக்க வதக்கணுங்க, வறுக்கணுங்க. நேரத்துக்கு நம்ம ஸ்லோ பண்ணிடணும். ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா படபடன்னு உங்களுக்கு வறுக்க தெரியலனாலும் இதாங்க உங்களுக்கு பக்குவம். இந்த அளவுக்கு படபடன்னு வர சத்தம் வரணும். அப்போ நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். சத்தம் நல்லா கேட்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். மூக்கடலை இப்போ இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், வறுத்துடலாம். ஃபாஸ்ட்டாக பாருங்கள். மூக்கல்லையும் பாருங்கள், இந்த படபடன்னு இந்த கல்லை பாருங்கள். மூக்கல்ல இப்போ வாங்குவோம் இல்லைங்களா, இந்த அளவுக்கு கடலை பொரியும். இந்த அளவுக்கு பொரிஞ்ச பிறகு இதையும் எடுத்துடலாம்.
இப்போ கடலக்காய் கடலக்காய் கொஞ்சம் நிறைய தாங்க போட்டுக்கிறேன். இதெல்லாம் விட இந்த ஃபோலிக் ஆசிட் இருக்குது, இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது.
இரும்பு சத்து.
இதை நிறையவே சேர்த்துருக்குறேங்க. இதை வறுத்துக்கலாம். இது எப்படி வறுக்கிறது நம்ம டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறதால அது எப்படி வறுக்கிறதுன்னு நம்மளுக்கே தெரியும். இதை வறுத்துடலாம். அதை வச்சு நம்ம எடுத்துக்கினா போதும். அரிசி வந்து இவ்வளவும் கொட்டி வறக்கக்கூடாது, வரப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொட்டி வறுக்கணும். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம இதை ஒரு மூணு முறை வறுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி தாங்க வறுக்கணும். அதனால தான் கொஞ்சம் போட்டுருக்குறேன், ஏன்னா வறுபடாது. இப்போ இதையும் அப்படி தான். குண்டு அரிசிங்க சூப்பராக இருக்குது. இதை வறுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வறுத்து எடுக்கணும் இதை மட்டும். இங்கே பாருங்கள், அரிசி போட்டது எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ படபடன்னு பொரியுது பாருங்கள். செவந்தா போதும், பொறி பொறியாக வரும். இந்த நேரத்தில் எடுத்துக்கினா போதும். எல்லாங்க இந்த அளவுக்கு வறுத்து எல்லாத்தையும் கலந்துட்டேன். இப்போ இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இப்படியே கொடுங்க, டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு. இது தாடைக்கு ஒரு எக்ஸசைஸுங்க. வாயில் போட்டு சாப்பிடும்போது தாடைக்கு நல்ல எக்ஸசைஸ் கொடு, எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் மிளகாத்தூள் எடுத்துனுக்கிறேன், கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துனுக்கிறேன், பூண்டு கொஞ்சம் பெரிய பூண்டு நசுக்கி வச்சுருக்குறேங்க. இதுக்கு தேவையான அளவு கறிவேப்பிலை எடுத்துனுக்கிறேன். இது கூட கொஞ்சம் சால்ட்டு போடணும். சால்ட்டும் இதில் கொட்டிடலாம், போதும். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, இது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா கலக்கிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
தண்ணி திட்டமாக போடணும்.
தண்ணி சட்டிலேயே சட்டி காயட்டுன்ட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் போட்டுடலாம். இதுதாங்க வாசனையை கொடுக்கும். நம்ம மிக்சர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இதை போடுறேன். இது நல்லா செவக்கட்டும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், விட மாட்டீங்க. நல்லா செவக்கட்டும். இப்போ இதுலேயே கறிவேப்பிலை போடுறேன்.
அந்த பக்கம் பச்சை.
ஸ்லோ பண்ணி வச்சுன்னு இதை வறுத்தது மொத்தத்தையுமே இதில் போட்டுக்கலாம். சேர்ந்தாப்பில் வரணும். இப்போ இது மேலே போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா கிளறி விடணுங்க. சூப்பராக இருக்கும். பூண்டு ஸ்மெல்லு, அந்த மிளகாத்தூள் உப்பு ஸ்மெல்லு, இது எண்ணெயும் ஊற்றிருக்கிறோம். இதை நல்லா பெரட்டி எடுத்துடணும். மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி. இதெல்லாம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். போதும்னா விட்டுடலாம்.
செம்மையாக இருக்குதுங்க. இந்த பொரிக்கு கார பொரிக்கு எல்லாம் போட்டு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குதுங்க.
மசாலா பொரி மசாலா பொரி.
மசாலா பொரி சாப்பிடும் பாருங்க, ரோட்லலாம் விற்பாங்க. அந்த பொரி ச சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. பூண்டு கருவேப்பிலலாம் நம்ம அந்த ஈ அந்த தண்ணி ஈரம் இசிக்கிற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டால் போதுங்க. கொஞ்ச நேரம் வெளியே வச்சு ஆற வச்சு ஒரு டைட் கண்டெய்னர் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
போதும் போதும் போதும்மா.
ஒரு ஆளும் விரும்பப்படுங்க. நான் செஞ்ச விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை எடுத்து நம்ம எடுத்து கொட்டிடலாம், ஆறட்டும். செஞ்சுட்டோம் பாருங்கள். தானிய பொரி அரிசிங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு காட்டிக்கிறேங்க. இது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு பிடிக்கலன்னா அப்படியே கொடுங்க. இது சத்தானது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு செஞ்சு.